இன்றைய மன்னா. நடைமுறை சபை வாழ்க்கையின் ஐந்து அம்சங்கள். வேத வசனங்கள். ரோமர் பதினாறு மூன்று. கிறிஸ்து இயேசுவில் என் சகவேலையாட்களாகிய பிரிஸ்கில்லாளையும் ஆக்கில்லாவையும் வாழ்த்துங்கள். ரோமர் பதினாறு ஐந்து. அவர்களுடைய வீட்டிலுள்ள சபையை வாழ்த்துங்கள். ரோமர் பதினாறு பதினாறு. கிறிஸ்துவின் சபைகள் எல்லாம் உங்களை வாழ்த்துகின்றன. ரோமர் பதினாறு இருபத்து மூன்று. என்னையும் சபை முழுவதையும் உபசரிக்கிற காயு உங்களை வாழ்த்துகிறான். ஊழியத்தின் வார்த்தைகள். சபை வாழ்க்கையின் இந்த ஐந்து அம்சங்களை நாம் பட்டியலிடலாம். சபையை சேவித்தல், சபைக்காக நம் ஜீவனை பணயம் வைத்தல், நம்முடைய வீட்டில் சபையை கொண்டிருத்தல், யாரேனும் ஒருவருடைய சபையாக ஒருபோதும் சபையை கருதாதிருத்தல், ஆனால் அது கிறிஸ்துவினுடைய சபையாக இருக்கிறது என்பதை ஒப்புக்கொள்வது, சபையில் உள்ள அனைவரையும் உபசரித்தல் மற்றும் அனைத்து சபைகளையும் உபசரித்தல். ரோமர் பதினாறு இல் பதிவு செய்யப்பட்ட தனது வாழ்த்துக்களில், குறிப்பிட்ட உள்ளூர் சபைகளிலும் சபைகளின் மத்தியிலும் நேர்த்தியான சபை வாழ்க்கையின் முக்கியமான குறிகாட்டிகளை பவுல் திரைநீக்கினார். அவரது வாழ்த்துகள் பல அன்பான பரிசுத்தவான்களின் குணங்களை அடிக்கோடிட்டு காட்டுகின்றன. இவ்வாறு ரோமர் பதினாறு இல் உள்ளூர்களில் உள்ள சபைகளையும் பல பரிசுத்தவான்களின் குணாம்சங்களிலும் நற்பண்புகளிலும் வெளிப்படுத்தப்பட்ட உண்மையான சபை வாழ்க்கையின் விவரங்களையும் நாம் பார்க்கிறோம். இது பண்டையகால சபை வாழ்க்கையின் முழுமையான முன்சித்திரமாகும். ரோமர்களில் சபையின் உபதேசத்தை நாம் காணவில்லை, சபை வாழ்க்கையின் நடைமுறைத்தன்மையை நாம் பார்க்கிறோம். எனவே சுவிசேஷத்தின் இறுதியான முழுநிறைவேற்றம் சபை வாழ்க்கையாகும். ரோமர் ஒன்று மற்றும் பதினாறு க்கும் இடையே எவ்வளவு பெரிய வேறுபாடு உள்ளது. அதிகாரம் ஒன்றில் நாம் பாவிகள், தீயவர்கள், அசுத்தமானவர்கள், ஆக்கினை தீர்க்கப்பட்டவர்களை பார்க்கிறோம். அதிகாரம் பதினாறில் நாம் பரிசுத்தமான மற்றும் மகிமையான சபைகளை பார்க்கிறோம். எந்த ஒப்பீடும் அங்கு இல்லை. இழிவான பாவிகள் எப்படி மகிமையான சபைகளாக ஆனார்கள்? அதிகாரம் ஒன்று முதல் அதிகாரம் பதினாறு வரை வெளிப்படுத்தப்பட்ட வழிமுறையாகிய மீட்பு, நீதிப்படுத்தப்படுதல், பரிசுத்தமாக்கப்படுதல், மகிமைப்படுத்தப்படுதல், தேர்வு செய்தல் மற்றும் மறுசாயலாக்கப்படுதல் போன்ற ஒரு நீண்ட வழிமுறையின் விளைவாக, பாவிகள் மகிமையான சபைகளாக, பரிசுத்தமான மற்றும் நடைமுறையில் இருக்கும் சபைகளாக மாறிவிட்டனர். ஆமென்.